8 வருடங்களை கடந்து தனக்கென ஓரிடத்தை பிடித்து சாதனை தடம் வைத்துக் கொண்டிருக்கின்ற களுவாஞ்சிக்குடியினுடைய முன்பள்ளி மகிழ்கனி முன்பள்ளி தன்னுடைய கலை விழாவையும் பரிசளிப்பு விழாவையும் சிறப்பான முறையிலே ராசமாணிக்கம் கலாச்சார மண்டபத்திலே அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு அறியத் தருகின்றோம். நிகழ்வு 4-5 வயதுக்குட்பட்ட பெண்களுடைய நடனம் இடம்பெற இருக்கின்றது. உட்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்கின்ற சிவத்தாண்டம். இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கின்ற மாணவர்கள் மாருசன், கார்த்திகன் கௌசி, கார்த்திசா, நவநீதன் அம்பிகா, நவநீதன் அம்பிகா, கணேசலிங்கம் கிருஷ்ணிகா. இந்த மாணவர் நிகழ்விலே கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். வழங்கிக் கொண்டிருக்கின்ற கலை விழாவும் பரிசளிப்பு விழாவும் இப்பொழுது ராசமாணிக்கம் இங்கே களை கட்டிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது மாணவ செல்வங்கள் மேடையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற வினோராஜ், பிரதேச சபை தவிசாளர், மண்முனை தெற்கு அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மோகன் அவர்களுக்கும் மற்றும் பல்கலைக்கழக படிப்பு, பட்ட மேற்படிப்பு என்ற வகையிலே ஒரு பிள்ளையின் முயற்சி தொடர்ச்சியாக எமது மல்லிகை முன்பள்ளியானது ஆரம்ப காலத்திலே எமது ஒன்றாக இந்த ஆசிரியர் குழாமானது மிக சிறந்த முறையிலே மாணவர்களை வழிப்படுத்துவதை நான் கண்ணால் கண்டுள்ளேன். மிக துடிப்பான ஆசிரியர்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், இந்த மேடையிலே மாணவர்களை எவ்வாறு அந்த ஆசிரியர்கள் வழிப்படுத்துகிறார்கள் என்று. அந்த வகையிலே நான் பேர் சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன். அந்த வகையிலே பெரிய ஆசிரியர் மிக துடிப்பாக இயங்குகின்றார், சிறந்த வழிகாட்டல். அதே போல பாணி ஆசிரியையும் அந்த வகையிலே அவர்கள் இணையாக செயல்படுகின்றார். அதே போல கிரிசிய ஆசிரியை, புனித ஆசிரியை அனைவரும் இளம் துடிப்புள்ள ஆசிரியையாக பணியாற்றி இந்த முன்பள்ளியிலே இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு செல்கின்றார்கள். மிக அழகிய கலை நிகழ்வுகள், மிக அறிவூட்டக்கூடியதும் நுண்ணறிவை வெளிப்படுத்தக்கூடியதுமான கலை நிகழ்வுகள் பலவற்றை ஆக்கி அதற்கு பெற்றோர்கள் மிகுந்த ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். மற்றும் நலன் விரும்பிகளுக்கும் மாணவர்களுக்கும் எனது நன்றியை கூறிக்கொள்கின்றேன். குறிப்பாக எமது பிரதேச சபை தவிசாளர் வினோராஜ் அவர்கள் அண்ணன் குறிப்பிட்டது போல மண்ணின் மைந்தனாக எமக்கு கிடைத்திருப்பதே ஒரு வரப்பிரசாதம் என்று நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே பல செயற்பாடுகளுக்கு இலைமறை காயாக பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்.
விழாவும் ராசமாணிக்கம் மண்டபத்திலே களை கட்டி கொண்டிருக்கின்றது. மடல் கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை நாங்கள் அவர்கள் திருக்குமார் ஆறு, டிரேகன் மபிக்ஷான், மாசிலாமணி கெனுஜன், துரைலிங்கம் தாஸ், உகேந்திரன் சேருப்சன், திவேரிய ராஜா பிரவிஷ், மனோரஞ்சன்.
பரிசளிப்பு விழாவையும் இப்பொழுது ராசமாணிக்கம் கலாச்சார மண்டபத்தினுடைய அலங்கார மேடையிலே இப்பொழுது அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் மல்லிகை முன்பள்ளி ஆசிரியர்களும்.
கையெடு மாட்டேன். அந்த அப்பா பாவாடை.
எங்க அப்பா முதியோர் இல்லத்துல சேர்க்க நிற்கிறோம். ஐயா, உங்களோட பெயர் என்ன? மணிவண்ணன். ஐயா, உங்களோட வயசு எத்தனை? 80. உங்களோட அப்பாவுக்கு டிவி இருக்கிறாலையா வேணும், டிவி இல்லாமலையா வேணும்? டிவி இருக்கிறாங்களா வேணுமம்மா. இல்ல ஒரு சைன், இல்ல ஒரு கையெழுத்து போடுங்க. சரியம்மா. ஐயா, நீங்களும் பண்ணுங்க. 7000 பணம் கட்டுங்க. சரியம்மா. அப்பா, நீங்க நில்லுங்க, நான் கூட இருந்துட்டு வரேன். சேர்க்காதீங்க. வர வேணாம்மா.
கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சி,
பெற்றோர்களும் நல்ல முறையில் வழிநடத்தி கொண்டு வருகின்றனர். அந்த நிலையில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது எனக்கு. அதேபோல் மென்மேலும் பாடசாலையின் வளர்ச்சிக்கு அனைவரும் உதவ வேண்டும் என்று நான் இவ்விடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
முன்பள்ளியும் எங்களுடைய அந்த கட்டிடத்தின் ஒரு பகுதியிலே சில காலம் இயங்கிக் கொண்டிருந்தது. அதன் பின்புதான் அது மாரியம்மன் ஆலயத்துக்கு அருகாமைக்கு சென்றது. இதற்கு இந்த கல்வி நிலையத்துக்கு, முன்பள்ளி நிலையத்துக்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும் என அமரர் தில்லேஸ்வரன் அவர்கள், கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவர் என என்னுடைய மாமனார் தில்லேஸ்வரன் அவர்கள் என்னிடம் கேட்டார், தம்பி ஒரு நல்ல பெயரை இந்த கல்வி இந்த முன்பள்ளிக்கு சூட்ட வேண்டும் என. சகோதரி நவமதி சிவா டீச்சர் அவர்கள் அந்த கல்வி நிலையத்தை முன்பள்ளியை நடத்தி கொண்டிருந்த காலகட்டம். அந்த மல்லிகை என்ற பெயரை பெருமையோடு சூட்டியவன் நான் தான். அந்த பெயரை தெரிவு செய்து அமரர் தில்லேஸ்வரன் அவர்களுடன் வழங்கியிருந்தேன். மல்லிகை மல்லிகை உண்மையிலே மனம் வீசிக் கொண்டிருக்கின்றது. நான் இந்த இடத்திலே உண்மையிலே பெருமை அடைகின்றேன். சகோதரி நவமதி அவர்கள் நல்ல கருத்துக்களை, ஆழமான கருத்துக்களை ஆரம்ப கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கு மட்டுமல்லாது பெற்றோர்களுக்கும் கூட நல்ல கருத்துக்களை வழங்கியிருந்தார். அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையிலே இந்த இடத்திலே நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்வுக்கு.
மல்லிகை முன்பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற கலை வழங்கும் பரிசளிப்பு விழாவிலே சிறப்பு அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் வினோராஜ் அவர்கள் இங்கே சிறப்பு அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பட்டிருப்பு தொகுதியினுடைய பட்டி தொட்டியெல்லாம் செல்வாக்கு மிக்க ஒரு பெருமகன், தமிழரசு கட்சியினுடைய துடிப்பான பெருமகன், அழகு திருமகன், மண்முனை தென்னிருவில் பற்றினுடைய பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் வினோராஜ் அவர்கள் சிறப்பு அதிதியாக இங்கே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மல்லிகை முன்பள்ளி மட்டுமல்ல, எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற முன்பள்ளிக்கெல்லாம் அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, இலங்கை திருநாட்டிலே இருக்கின்ற பிரதேச சபைகளிலே ஒரு முன்மாதிரியான பிரதேச சபை தவிசாளராக துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. இத்தனைக்கும் மத்தியில் களுவாஞ்சிக்குடி முன்பள்ளி மல்லிகை வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த கலை விழா பரிசளிப்பு விழாவிலையும் வினோராஜ் அவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.